ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருந்தாராம். அவர் ஆட்சியில மக்கள் ரொம்ப சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ்ந்து வந்தாங்களாம். ஆனா அரசனுக்கு மட்டும் பெரிய கவலை இருந்ததாம். திருமணம் முடிஞ்சு பல காலம் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற கவலை அவருக்கு இருந்ததாம். அரசனும் ராணியும் போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல. அரசன் மனசுல எப்பவுமே ஒரு சிந்தனை ஓடிட்டே இருந்ததாம். நமக்கு பிறகு நம்ம நாட்டையும் நாட்டு மக்களையும் யாரு பாதுகாப்பாங்க, யாரு நம்ம மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். எங்களுக்கு ஒரு வாரிசு இருந்தா தானே என்ன போலவே இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் பாதுகாக்க முடியும். அதுக்கு எனக்கு ஒரு குழந்தை கண்டிப்பா பிறந்தே ஆக வேண்டுமே அப்படின்னு எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தாராம். இத நினைச்சு நினைச்சே ரொம்ப கவலையாவும் விரக்தியாவும் இருந்தாராம் அரசர். ஒரு நாள் அரசனோட ராஜகுரு அரசரை பார்த்து, அரசே, நீங்க எப்பவும் கவலையாவும் விரக்தியாவும் இருக்கீங்களேன்னு கேட்டாராம். உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு வருத்தமா இருக்கீங்களா ராஜா அப்படின்னு கேட்டாராம். அரசரும் அமைதியா இருந்தாராம். அதுக்கு ராஜகுரு, அரசே, இந்த பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அரசர், சொல்லுங்க ராஜகுரு, அது எந்த விஷயமா இருந்தாலும் நான் செய்றேன். எனக்கு ஒரு வாரிசு கிடைச்சா போதும். என்னோட நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்கணும். அதுக்கு நான் எது வேணாலும் செய்றேன் அப்படின்னு சொன்னாராம். அரசர் சொன்னதை கேட்ட ராஜகுரு, அரசே, இந்த நாட்டுல இருக்கிற ஒரு சிறுவனை நரபலி கொடுத்தா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அரசர், அது எப்படி ராஜகுரு, ஒரு உயிர் உண்டாக்க ஒரு உயிரை அழிக்கணுமா, அது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்டாராம். கொஞ்ச நேரம் யோசிச்ச அரசர், இது சரி வராது அப்படின்னு சொன்னாராம். அரசே, இந்த தகவல் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரா ராஜகுரு. ரொம்ப நேரம் யோசிச்ச அரசர், அப்படியே இந்த தகவலை செயல்படுத்தினா கூட யாரு அவங்களோட குழந்தைய நரபலி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ராஜகுரு, அரசே, நாம தண்டோரா போட்டு இந்த தகவலை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். யாரு தங்களோட மகனை நாட்டுக்காக வாரிசு ஏற்படுத்த நரபலிக்கு கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு பொன் பொருள் நிறைய கிடைக்கும், அரசனோட ராஜ்யத்துல ஒரு பகுதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதை கேட்டு யாராவது கண்டிப்பா முன் வருவாங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அரசர் தண்டோரா போட சொன்னாராம். அதன்படியே தண்டோரா போட்டு இந்த தகவல் ஊர் மக்களுக்கு சொல்லப்பட்டதாம். இதை கேட்டவுடன் மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்களாம். மக்கள் யாருமே தங்களோட மகனை நரபலி கொடுக்க முன் வரலையாம்.
ஆனா அந்த நாட்டிலே ஒரு ஏழை விவசாயி தன்னோட 3 மகன்களோட வாழ்ந்து வந்தாராம். அவர் யோசிச்சு பார்த்தாராம், நம்ம கிட்ட தான் 3 மகன்கள் இருக்காங்களே, நம்ம ஒரு மகனை கொடுக்கறதுனால நாட்டுக்கு வாரிசு கிடைக்கும், நமக்கும் வாழ வழி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சாராம். அப்படின்னா எந்த மகனை கொடுக்கறது அப்படின்னு சிந்திச்சாராம். முதல் மகன் நல்லா வளர்ந்துட்டான். இன்னும் கொஞ்ச நாள்ல குடும்ப பொறுப்பை எடுத்து பார்த்துப்பான், அதனால அவனை கொடுக்க வேணாம். கடைசி மகன் ரொம்ப சின்ன பிள்ளை, கடைக்குட்டி, நம்ம செல்ல பிள்ளை வேற, அவனையும் கொடுக்க வேணாம். நடுவுல இருக்கிற பையனை கொடுத்துடலான்னு முடிவு எடுத்தாராம். அந்த பையனை கூட்டிட்டு அரசர்கிட்டையும் போனாராம். அரசே, என்னோட மகனை நரபலி கொடுத்து உங்களுக்கு ஒரு வாரிசு ஏற்படுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னாராம் ஏழை விவசாயி. அதை கேட்ட உடனே அரசர் மந்திரிய கூப்பிட்டு, இந்த விவசாயிக்கு பொன் பொருள், நாம அறிவிச்ச ராஜ்யத்தின் ஒரு பகுதி எல்லாத்தையும் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாராம். அதை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு தன்னோட மகனை விட்டுட்டு சந்தோஷமா கிளம்பி போயிட்டாராம் விவசாயி. மறுநாள் அரசர் பலி கொடுக்கறதுக்காக விவசாயியோட மகனை கூட்டிட்டு போனாராம். பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி அரசர் அந்த சிறுவனை பார்த்து கேட்டாராம், உன்னோட கடைசி ஆசை எதுனாலும் இருந்தா சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு. அதை கேட்ட சிறுவன் சிறிது நேரம் பேசாமல் இருந்தானா. அதன் பின் அரசர்கிட்ட, எனக்கு ஒரு வாளி நிறைய மண்ணும் தண்ணியும் வேணும் அப்படின்னு கேட்டானா. அரசர் என்னடா வாளி நிறைய மண்ணும் தண்ணியும் கேக்குறானேன்னு யோசிச்சாராம். அப்புறம் கடைசி ஆசையா கேக்குறானேன்னு மண்ணையும் தண்ணியையும் கொண்டு வர சொல்லி சிறுவன் கிட்ட கொடுத்தாராம். சிறுவன் மண்ணையும் தண்ணியையும் வச்சு ஒரு வீடு கட்டுனானா. அதன் பிறகு அந்த வீட்டை உடைச்சிட்டானா. அரசருக்கு ஒன்னும் புரியலையாம். மறுபடியும் ஒரு வீடு கட்டினானா, அந்த வீட்டையும் உடைச்சிட்டானா. மூணாவது ஒரு வீடு கட்டினானா, அந்த வீட்டையும் உடைச்சிட்டானா. அரசர் புரியாமல் அந்த பையனையே பார்த்தாராம். மறுபடி அந்த சிறுவன் நாலாவதா ஒரு வீட்டையும் கட்டினானா. அந்த வீட்டை கட்டி முடிச்சதும் அந்த வீட்டு மேல ஒரு கும்பம் வச்சானா. அதுலயே ஒரு கொடியையும் நட்டு வச்சானா. பின் அந்த வீட்டையே அமைதியா பார்த்துட்டே இருந்தானா. அப்புறம் அரசனை பார்த்து சொன்னானா, அரசே, இப்போ நீங்க என்ன நரபலி கொடுக்கலாம்னு சொன்னானா. உடனே அரசர் அந்த பையன்கிட்ட, சிறுவனே, இதுக்கு முன்னாடி 3 வீடுகள் கட்டுன, அப்புறம் 3 வீடுகளையும் உடைச்சிட்ட, நாலாவதா கட்டுன இந்த வீட்டை மட்டும் உடைக்கல, இப்ப நரபலிக்கும் தயாரா இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட அந்த சிறுவன் சொன்னானா, அரசே, நான் முதல்ல கட்டின வீடு எங்க அப்பா அம்மாவோட வீடு, அவங்களோட கடமை.
என்னை பாதுகாப்பா பார்த்துக்கணும். அவங்க என்னை பெத்து எடுத்தாங்க, என்னை நல்லபடியா வளர்த்தாங்க, என்னை நல்லபடியா வாழ வைக்கணும். அவங்களுக்கு வறுமை இருந்தாலும் உழைச்சு வாழ்ந்திருக்கணும். என்னை நரபலி கொடுக்க கொடுத்துட்டு அவங்க நல்லா வாழணும்னு நினைச்சாங்க. அவங்கள மாதிரி யாரும் வாழவே கூடாது. அதனால அவங்க வீட்டை நான் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா சிறுவன். அதை கேட்ட உடனே அரசர் மனசு சங்கடப்பட்டதாம். அப்ப ரெண்டாவது வீடு யாருதுன்னு அரசர் கேட்டாராம். ரெண்டாவது வீடு என்னோட சொந்த பந்தங்களோட வீடு. அவங்களுக்கும் தெரியும் என்ன நரபலி கொடுக்க போறாங்கன்னு. ஆனா யாருமே வாயவே திறக்கல. அவங்க அவங்க வேலைய மட்டும் பார்த்தாங்க. இந்த மாதிரி சொந்தங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால அவங்க வீட்டையும் நான் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட அரசருக்கு கவலையா இருந்ததாம். அரசர் சிறுவனிடம், மூணாவதா பெரிய வீடா கட்டி உடைச்சியே, அது யாரு வீடு அப்படின்னு கேட்டாராம். அது இந்த நாட்டு அரசனோட அரண்மனை. அதனால அத பெருசா கட்டினேன். இந்த நாட்டு அரசன் கூட சரியில்லை. அரசனோட கடமை என்ன? தன் நாட்டு மக்களை பாதுகாக்கணும், அவங்க உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனா அரசனே நரபலி கொடுக்கறேன்னு சொன்னா அந்த மாதிரி அரசன் இந்த நாட்டுக்கு தேவையே இல்ல. அதனால அந்த வீட்டையும் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னானா. இப்போ அரசனுக்கு தான் செய்த தவறு தெளிவா புரிஞ்சதாம். இப்போ அரசர் அந்த சிறுவன்ட்ட, நாலாவதா ஒரு வீடு கட்டினியே, அதை உடைக்கலையே, அது யார் வீடு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சிறுவன் அரசனிடம், நான் நாலாவதா கட்டினது வீடு இல்ல, கோவில். கோவிலுக்குள்ள இருக்கிற சாமி என்ன நிச்சயமா காப்பாத்தும், கைவிடாது. அந்த சாமி ஒரு நாளும் என்ன நரபலி கொடுக்க விடாது, என்னை உயிரோட வாழ வைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னானா. இதை கேட்டவுடன் அரசனுக்கு ஆச்சரியமா இருந்ததாம். சிறுவனா இருந்தாலும் இவ்வளவு புத்திசாலித்தனமாவும் பக்தி நிறைந்தவனாவும் இருக்கானே, இவனை போய் பலி கொடுக்க நினைச்சிட்டோமே, நாம தப்பு பண்ண இருந்துட்டோமேன்னு தான் செஞ்ச தப்ப எண்ணி மனம் வருந்தினாராம். நாம இந்த புத்திசாலி சிறுவனையே தத்து எடுத்து வளர்த்தால் அவன் நம்ம நாட்டுக்கு நல்ல ஆட்சியை கொடுப்பான், மக்களையும் நல்லா பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனையே தத்து எடுத்துட்டாராம். நாமளும் நம்மளோட வேலைகளை நல்லபடியா செஞ்சுட்டு நம்மளை இறைவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருந்தா நம்மளோட செயல்கள் நிச்சயமா வெற்றி பெறும் அப்படிங்கிற உண்மையத்தான் இந்த கதை நமக்கு விளக்குது.